இங்க ஒரு பெரிய பிசாசை கொண்டாங்க.
Once they brought a devil here.
அது அதுக்கு ரத்த காட்டேர்னு சொன்னாங்க.
They said that was some vampire.
Husband ஒய்ஃபுங்க வந்தாங்க.
The husband and wife came here.
நான் வந்து ஜெபம் பண்ணேன்.
I prayed for them.
எனக்கு என்னமோ இது பேய் மாதிரி தெரில.
I think that was not a vampire.
அப்போ நான் அவங்க ஹிந்து அவங்க ஹிந்து
They were from Hindu background.
அப்போ நான் சொன்னேன், brother நீ கொஞ்சம் அந்த கொஞ்சம் அந்த அங்கே வெளியே போய் உட்காரு.
So I asked them, brother, you go outside and sit there.
உன் உன் மனைவிக்கு பேய் ஓட்டணும், தனியாக தனியாக ஓட்டணும் இதுக்கு.
I, I want to, uh, uh, take away the devil from your wife separately.
அதை உட்கார வச்சேன்.
So I made her to sit here.
இந்த பாரு, உனக்கு எல்லாம் மந்திரவாதி, உனக்கு பேயின்னு சொல்லி உன்னை அடித்து நாசம் பண்ணி உனக்கு தண்ணி தெளித்து உனக்கு பேய் சூட்டிட்டான்.
See here. All the wizards have told that you are being possessed by a devil and they have beaten you up and did all the things to you.
மரியாதையாக சொல்லி உனக்கு பேய் இல்லை,
I, you tell it properly that you don't have any devil.
உனக்கு பேய் பிடிக்கல.
So you're not possessed by any evil devil.
என்ன நடந்தது?
What happened?
அவ என்னை ஏற இறங்க பார்த்தா.
She looked me from up to down.
ஏற இறங்க பார்த்துட்டு, father அவன் ஆயிரம் ஆயிரமா சம்பாதிக்கிறான் ஃபாதர், ஒரு பைசா கொடுக்க மாட்டேங்கிறான் ஃபாதர்.
She looked me, Father, he is earning, he is earning thousands and thousands, but not even giving me a single penny.
ஓ, அதான் நீ பேயா மாறிட்டியா?
So that's why you transformed yourself into a devil.
எனக்கு வேற வழியே தெரியல.
I didn't find any other way.
இப்ப நான் சொன்னதெல்லாம் செய்யறான்.
So whatever I say, he's doing now.
இப்ப ஆத்தா வந்திருக்கா, டேய்
So <laughs>
உலகம் சொல்ல கேட்பானா?
if I told him properly, he will hear me.
ஆத்தா வந்திருக்கேன், சேவை கோழி வாங்கிட்டு வர, கோழி
But I say, I've come now. Bring me the cock and the hen. He brings it.
ஓடி ஓடி வாங்கிட்டு வரையா, கோழி வாங்கிட்டு வரான், அரிசி வாங்கிட்டு வரான், பால் வாங்கிட்டு வரான், என்ன வேணுமோ ஆத்தா பேர்ல முடிச்சிடுறையா.
He's running and bringing everything. He's bringing everything, whatever I ask for in the name of that evil.
இன்னைக்கு அநேக பொம்பளை ஆத்தா வாங்கிடுச்சு.
Today, many people, many women have become devils.
எதுக்கு அம்மா நீங்க யாரும் அந்த வேஷம் போட்டுறாதீங்க.
You know for what? Please, you don't put that mask.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை.
Glory be to the name of God.
ஏங்க நிறைவா அவன் கொடுத்திருந்தான்னா ஏங்க தாத்தா உள்ள வரா?
If you would have given in full, why these devils would have come in?
பிரச்சனை எதுக்குங்க?
Why there's a problem?
நான் மரியாதையா கூப்பிட்டு, நான் என்னமோ பெரிய பிசாச துரத்துற வரம் உள்ளவன,
So we call them. As if I have cast away the devil.
எப்பா நான் ரொம்ப ஜெபம் பண்ணி துரத்திருக்கேன்,
I prayed so much and cast away.
மரியாதை சம்பளத்தெல்லாம் வீட்டில் கொடுத்துருப்பா,
So you bring the income and give it to her properly.
ஒழுங்கு அவளை நேசி. ஐயா நீ என்ன சொல்றியோ நான் செய்யறேன்.
He said, whatever you tell me, I will do it.
நான் சொன்னேன் ஒழுங்கா கோயிலுக்கு வா.
He said, you come to the church properly.
அவன் ஒழுங்கா கோயிலுக்கு வந்தான்.
He, he came to the church.
ரெண்டு பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, ரெண்டு பேர் ஞானஸ்நானம் எடுத்தாங்க.
They both were saved. They both were baptized.
ரொம்ப நல்லது. இப்படி ஆத்தா வந்தா பரவாயில்ல.
So if you are of such sort, that is okay.
கர்த்தருடைய கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டா.
Glory be to the name of God.
ஏன் பிரச்சனைகள் நினைச்சுக்க வீட்டுக்குள்ள
Why there's a problem in your house?
வெறுமை, சண்டை.
There's voidness. And there's always fight.
இன்னைக்கு பாருங்க, நிறைய புருஷன் மாதிரி சம்பாதிச்சு அவனே குடிச்சிடுறாங்க.
Today many husbands earn, but they booze off.
வீட்டுக்குள்ள வறுமை, வீட்டுக்குள்ள சண்டை.
There's always starvation at your home. There's always fight in your home.
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா,
What you're thinking?
ஜெபம் பண்ணா,
We pray, if we pray, that is all better.
Fasting எடுத்தா, pastor ஒரே ஒரு முறை என் வீட்டில் வந்து ஜெபம் பண்ணிட்டா எல்லாம் மாறிடும் pastor.
If we fast, Pastor, you come into my, you come into my house and pray for once and everything will be solved.
பாஸ்டரும் மாற்ற முடியாது, ஜெபமும் மாற்ற முடியாது, உபவாசம் மாற்ற முடியாது.
Pastor cannot change it. Prayer cannot change it. Even your fasting cannot change it.
நான் இதெல்லாம் வேண்டான்னு சொல்லலை.
I don't say that you don't want this.
ஆனா இதை மாத்துற அதிகாரத்தை ஆண்டு எங்க வச்சிருக்கிறான்னு கேட்டீங்கன்னா
But where is the God vested the power to change this?
உன்னுடைய நாவில.
It is in your tongue.
தயவுசெய்து நல்லா கவனிங்க, நான் சொல்றதை விளங்கிக்கங்க.
Listen carefully and understand what I'm telling.
நீங்க இன்னைக்கு எவ்வளவு வெறுமையா வந்திருக்கலாம்,
You might be of any voidness today.
உங்க வாழ்க்கை எவ்வளவு இருள் சூழ்ந்ததா இருக்கலாம்,
You are, your life may be full of darkness today.
உங்க வீடு எவ்வளவு ஒழுங்கீனமா இருக்கலாம்.
And your house is entirely disorderly.
நமக்கு எல்லாத்துக்கும் வசனம் தானே.
I give you verses for everything.
தேவன் வசனத்தை அனுப்பி தான் சுகமாக்குறார்.
And God sends His word and heals us.
நீங்க வசனத்தை கீழ் படிஞ்சிட்டீங்கன்னா இன்றைக்கு எல்லாமே மாறிடும்.
If you obey the word of God, everything will be changed today.
நீங்க மாற்ற முடியும்.
And you can change it.
அது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய நாவுல.
Where is it? It is in your tongue.